கிராமத்து மக்களுக்கு முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த மக்களே, நமது கிராமத்தில் நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது, நடந்தது. இதில் ஒரு விஷயம் ஏற்கனவே பகிர்ந்த விஷயந்தான், அதை வந்து இப்போ நான் ஆவணத்தோடு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நம்ம அறுபத்தி மூணு ரெண்டு என்ற ஆலய சொத்து, பட்டா எண் இருபத்தஞ்சி. இது வந்து நம்பர் ஒன்று முனியாண்டி, நம்பர் ரெண்டு இன்னாசியார் ஆலய ட்ரஸ்ட் என்ற பெயரில் இருந்த சொத்து. இந்த சொத்தை சூசை உடையார் மகன் சேவியர் என்பவர் அபகரிச்சிட்டாரு அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அதை எப்படி உரிய ஆவணத்துடன் நான் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து கிடைக்கப்பட்ட ஆவணங்களை வச்சு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போ நீங்கள் அதில் ஒரு முக்கியமான விஷயத்தை, ஏன்னா அவர் எதுக்கு இதை சொல்ல வர்றோம் அப்படின்னா, என்னுடைய விஷயங்களில் இந்த ஒரு நான் வந்து மச்சான் மிக்கேலு அந்தோனி மேலே திட்டுனாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகும்போது இந்த கூட்டமாக வந்தாங்க. ஒரு பத்து பன்னெண்டு பேர் கூட்டம் வந்தாங்க. இந்த கூட்டம் வந்தோடனே எனக்கு ஏற்பட்ட சந்தேகம், இந்த சந்தேகத்தின் அடிப்படையில் தான் நான் இப்போ இதெல்லாம் வந்து நம்ம விசாரிக்க ஆரம்பித்தோம். இப்போ அந்த விசாரித்த வகையில் எனக்கு கிடைக்கப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், கிராம மக்களே நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே ரெண்டாயிரத்தி சாரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறாவது மாதம் வந்து ஒரு ஒரு ஆவணம் டவுன்லோட் பண்ணேன். அந்த ஆவணம் டவுன்லோட் பண்ணதில் ஆலை சொத்து சம்மந்தப்பட்டது தான், அதை தான் நான் டவுன்லோட் பண்ணேன். என்ன நீங்கள் ஏற்கனவே பேசுனீங்களே ஆலை சொத்து, அதை பற்றி ஒன்றும் சொல்லாமல் அது இரு நடந்துக்கிட்டே இருக்குது, அது நடந்துக்கிட்டே இருக்குது மக்களே. அது நான் விட்டுட்டு போக மாட்டேன். அது ஆலய சொத்துல எதுவுமே செய்ய முடியாது இவங்களால. அது ஏன் சொத்துன்னு சொ நான் வந்து இவங்க அபகரிச்சிருக்கான்னு சொன்னேன், அவங்க அபகரிக்கன்னு சொன்னாங்க. இப்போ வந்து ஏதோ ஒரு காவலர் வந்தாங்களாம், அந்த காவலர்கிட்ட நேர ஸ்பாட்டுக்கு போனாராம், விசாரிச்சாராம், யாரோ ஒருத்தர் தான் கூட்டிகிட்டு போனாராம். அப்புறம் திரும்ப வந்து விசாரிக்கும் போது எலியாசு என்ற இன்னாசி சொன்னாராம், சொத்து ஏம்ட்டு நான் அடமானம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். கிராமத்து மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்க, இதைத்தான் நான் சொன்னேன். என்னைக்கு சொன்னேன்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே நான் மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்துருக்கோம். அந்த மனுவிலேயே சொல்லியிருக்கோம். எப்படியே ஒரு ஏழு எட்டு பேர் சேர்ந்து கையெழுத்து போட்டு ஒரு மனு கொடுத்துருக்கோம். அதிலே இவங்க அபகரிச்சுருக்காங்க, ஆலய சொத்தை விற்றுருக்காங்கன்னு சொல்லியிருக்கோம். அது பொய்ன்னு சொல்லிட்டு தான் இவங்க அவதூறு வழக்கு போட்டது. இப்போ என்ன சொல்கிறாரு, வாயில் சொல்கிறாரு, யாம சொத்து தான் நம்ம அறிக்கை அடமானம் வச்சுருக்கேன்னு சொல்கிறார். இவர் சொல்லுவார்னு எனக்கு தெரியும்.
இவர் அன்றைக்கி காவல் நிலையத்தில், சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அடுத்து பார்த்துக்குவோம். இப்போ இந்த இந்த சமாச்சாரத்துக்கு வருவோம். பட்டா இருபத்தஞ்சில் அறுபத்தி மூணு ரெண்டு சொத்தை நான் இது சம்மந்தமாக ஃபர்தர் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு ஏன் வர்றேன் அப்படின்னா, இவர் எனக்கு அவதூறு வழக்கு தொடுத்துருக்கார். இவர் இவர் அஞ்சு லட்சம் ரூபாய் எனக்கு கேட்டு அவதூறு வழக்கு தொடுத்துருக்காரு. அவருடைய மனைவியார் தான் வந்து மதிப்புமிக்க மனைவியார் தான் என்னுடைய வீட்டில் முப்பத்தொன்று மூணில் மூணாவது மாதம் முப்பத்தி ஒன்றாந்தேதி என் வீட்டில் வந்து என்ன நியாயம் சொல்ல வந்தவர். நியாயஸ்தர்கள், கிராமத்துக்கு நல்லது பண்ணவங்க, நியாயம் சொல்ல வந்தவங்க. அதில் பாருங்கள், இந்த அதை பிளாட்டாக போட்டு ரெண்டு மூணு இடத்த விற்றுட்டாங்க. இவர் கை பொசிஷனில் இருக்குது. எது இருக்குது? ரெண்டு ஏ இருக்குது, ரெண்டு பி இருக்குது, ரெண்டு சி, ரெண்டு ஏ, ரெண்டு சி, ரெண்டு ஏ, ரெண்டு சியில் ரெண்டு ஏ. அப்போ ரெண்டு சியில் ரெண்டு ஒன்று வி விற்பனை ஆயிடுச்சு. இது விற்றுருக்கு. இது வந்து எதுனா பண்ண சுமார் பன்னெண்டு லட்ச ரூபாய் என்னமோ விற்றுருக்காங்கன்னு சொல்லி நான் அப்போ சொல்லியிருப்பேன். இந்த பட்டாவை டவுன்லோட் பண்ணும்போது இதில் ஒரு ரெண்டு சொத்து வந்தது. இந்த ரெண்டு சொத்து வந்துச்சு அஞ்சு ஒன்று அஞ்சு ரெண்டு அப்படின்னு. இந்த ரெண்டு சொத்து எப்படி இவருக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கையில் பட்டா நம்பர் இரநூத்தி எண்பது. மக்கள், நீ நான் எனக்கிட்ட வெளிப்படைத்தன்மை இருக்கும், நீங்கள் நீங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். பட்டா நம்பர் இரநூத்தி எண்பது. அப்போ தான் நீங்கள், நான் ஒன்று ஒன்று சொல்லும் போது தான் நீங்கள் எல்லாத்தையும் கிளறி விடுவீங்க, ஒன்று ஒன்றா சொல்லுவீங்க, பேசுவீங்க. அதுக்காக தான் நான் இதெல்லாம் சொல்கிறேன். அதில் சுசை தந்தை இங்கே சேவியர்னு சொல்லி பட்டா இருக்கும். அதில் ரெண்டு சொத்து. அண்ணன் பிரிட்ட போலீஸ் ஸ்டேஷனில் சொன்னது மாதிரிக்க அந்த கோயில் அந்த தெருவை அடைச்சது எங்களுக்கு ஏற்கனவே முன்னாடியே தெரியும். நாங்கள் அதை அப்போவே கேன்சல் பண்ணியாச்சு. ஏன் அப்போவே கேன்சல் பண்ணார்? இவர் தெருவை மறித்து போட்டிருக்காரு, பிளாட்டு போட்டிருக்காரு, ஏன் இது அப்போவே தெரியுமே, ஏன் இவர் விட்டுட்டு போயிட வேண்டியானே, இவர் எதுக்கு கொட்டையை போட்டு வச்சுருக்காரு? அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இவங்க எல்லாம் திருட்டு போயிலுங்க. இவங்க எல்லாம் ஒன்றோடு ஒன்றே திருடி திருடி இவர் என்ன நன்றி இறைவன் சொல்கிறாப்புல. என்ன நன்றி இறைவன் எதுக்கு? என்ன நன்றி உங்களுக்கு என்ன வேணும்? நான் செலுத்த வேண்டியிருக்கு? தேவையில்லாத வார்த்தை இல்லை. நான் ரெக்கார்டு பூர்வமாக பேசிக்கிட்டு இருக்கேன், நீ தேவையில்லாத வார்த்தையை இன்ஸ்பெக்டர் வந்து கக்கிக்கிட்டு இருக்கே. நீங்கள் ஒவ்வொன்றும் கக்குனதுலேயும் உங்கள் வண்டவாளம் பூரா தெரிஞ்சு வச்சு, நீங்கள் ஒவ்வொரு பிளாட்டுக்கும் அன்னைக்கு இருந்த பிரசிடெண்ட்டுக்கிட்ட ஐநூறுரூவா மேனிக்கு கொடுத்துட்டு நீங்கள் பட்டா போட்டி எனக்கு தெரியும். நீங்கள் எல்லாம் பாருங்கள், இனிமேல் வரும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதை நீங்கள் இதை நாம் ஆராயும் போது இதில் பாருங்கள் மக்களே, ஒரு ஒரு பட்டா பாத்திய விடுதலை பத்திரம், பட்டா பாத்திய விடுதலை பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த பத்திரம் இந்த மாதிரி ஒரு பேர், பட்டா பாத்திய விடுதலை பத்திரம். விடுதலை பத்திரம் அப்படின்னா இப்போ என் பேரில் இருக்குது, பேரில் இருக்குது, என் பேரில் ஒருவருடைய சொத்து, அதை சொத்துடையவருக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னா இந்த விடுதலை பாத்திய பத்திரம், பட்டா பாத்திய விடுதலை பத்திரம். இப்போ வேறு ஒருத்தருடைய சொத்து என் பேரில் இருந்துச்சுன்னா நான் இந்த சொத்து எனக்கு பாத்தியப்பட்டதில்லை, இது அவருக்கு பாத்தியப்பட்டது. ஆகவே அவர் பேரில் நீங்கள் பட்டா மாறுதல் செய்வதற்கு எந்த விதமான ஆட்சேபனையும் என் தரப்பில் எதுவும் இல்லை அப்படின்னு கொடுக்குறதா விடுதலை பாத்திய பத்திரம். ஆனால் இந்த விடுதலை பாத்திய பத்திரத்தை யார் பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னா சொத்துக்குரியவங்க, சொத்து பேரில் இருக்கவங்க ப கொடுக்கல, சொத்தை அபகரிக்கிறவங்க கொடுத்துக்கிட்டோ பத்திரம். நல்ல மக்கள் புரிஞ்சுக்கிறோம். எங்கே இது சந்தேகம் நம்மளுக்கு ஏற்படுது பாருங்க. இந்த பத்திரம் இவர் கொடுத்துருக்க கூடாது. இந்த பத்திரத்தை யார் பேரில் பட்டா இருக்கோ அவர் கொடுக்கணும். நல்ல மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். அப்போ அந்த ப பட்டாவை எப்படி இவங்க அபகரிக்கிறாரு, வேற ஆள் பேரில் இருக்க சொத்தை இவர் எப்படி அபகரிச்சிருக்காரு அப்படின்னு இந்த பதிவு. எப்போ நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த பத்திரம் ஒரு ஸ்டாம்ப் பேப்பரு வாங்கி பத்திரம் போட்டு சேவியர் என்பவரே, இந்த பாருங்க எங்களுக்குள்ள சேவியர் என்பவரே கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. இதையும் இணைச்சி வச்சு கொடுத்துருக்காரு. சொத்துல வந்து பாத்தியப்படுத்திருக்காரு. சொத்து பாத்தியப்படுத்தினதில் பாருங்க, சேவியர் அடையும் சொத்துக்கள் விவரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் வந்து ஆர்டிஐயில் போட்டு வாங்கின சமாச்சாரம். தகவல் உரிமை நீங்கள் ஒவ்வொருத்தருமே எல்லாருமே இதை பயன்படுத்துங்க. அப்போ தான் இந்த திருட்டு பயலுன்னா வெளியே தெரிய வரும். நீங்கள் திருட்டு பயலுக்கு என்னென்ன திருட்டுத்தனம் பண்ணியிருக்காங்களோ அது பூரா உங்களுக்கு வெளியே தெரியும். சேவியர் அடையும் சொத்துக்களின் விவரம், சர்வே எண் ஐம்பத்தெட்டு பதினாலு புஞ்சை ஏழரை இயர்ஸ், சர்வே எண் அஞ்சு ஒன்று புஞ்சை இயர்ஸ், சர்வே எண் அஞ்சு ரெண்டு புஞ்சை இயர்ஸ், இந்த மாதிரிக்க ஒரு பத்திரத்தை போட்டு இதை பண்ணியிருக்காரு. இப்போ ஐம்பத்தி எட்டு பதினாலு புஞ்சை யாருது, அஞ்சு ஒன்று புஞ்சை யாரு, அஞ்சு ரெண்டு புஞ்சை யாருதுன்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? சரி, இந்த அதுவும் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் எடுக்கும்போது ஒரு பட்டா வந்திருக்கு. அந்த ப பட்டா நகல் வந்திருக்கு. அதில் அது அந்த நூற்றி நாலு பதினஞ்சு ஐம்பத்தெட்டு பதினாலு இது யாருக்கு பாத்தியப்பட்டது சொத்து அப்படின்னா, இது வந்து இவர் பேரில் பட்டா மா மாற்றிருக்காரு. நல்லா புரிஞ்சுக்கங்க. யார் பேரில் மாற்றிருக்காரு? சேவியர் மேலே பட்டா மாற்றிருக்காரு. அவரே பத்திரத்தை கொடுத்து விடுதலை பத்திரம் அவரே கொடுத்து அவர் பேர்லேயே பட்டா மாற்றிருக்காரு. புரிஞ்சு வச்சா அவங்களுக்கு இந்த சொத்து யாருடையது அப்படின்னு பார்க்க போனால் ராயர் உடையார் சவரிமுத்து உடையார், ராயர் உடையார் சவரிமுத்து உடையார் அப்படின்னு போட்டிருக்கிறதுனால இந்த நம்ம கிராமத்தில் ரெண்டு குடும்பத்தில் இப்படி இருக்குது. இப்போ ராயர் உடையார் சவரிமுத்து உடையார்னு சொன்னால் இந்த இடத்துல ஒன்று நம்ம கருத்தில் கொண்டு வரணும். ராயர் உடையார் மூத்தவராக இருப்பார், சவரிமுத்து உடையார் இளையவராக இருப்பார். இப்போ இதே ராயர் உடையார் சவரிமுத்து உடையார் இன்னொரு குடும்பத்தில் ஒன்று இருக்குது. இது ராயருடையார் சவரிமுத்து உடையாருங்கிறது அம்பலார் வீட்லேயும் இருக்குது. பெரிய அம்பலாரில் வந்து ராயர் உடையார் யார் அப்படின்னா மெக்கேலு மச்சான், இன்னொரு செல்வராஜ் மாப்பிள்ளை செல்வராஜனுடைய அப்பா ராயருடையார், அவர் தான் மூத்தவர். ஏன்னா இதில் மூத்தவர் பேர் தான் வந்துருக்கு மேலே. இளையவர் யார்? சவரிமுத்துடையார். அவர் யார் அப்படின்னா இப்போ இன்னாசி மச்சான், இன்னாசி மச்சானுடைய அப்பா சவரிமுத்தார். இன்னாசி மச்சான் ம மறிச்சிட்டாரு. அவங்களுக்கு பசங்க ரெண்டு மூணு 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 பையங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இவனுடைய அப்பா, இவங்க ரெண்டு பேருடைய சொத்து தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிடுறது நீங்கள் தான் கன்ஃபார்ம் பண்ணணும். எனக்கு அதுக்கு முன்னே உள்ள சமாச்சாரம் தெரியாது. அவங்க தந்தையார் பேர் வந்து இன்னாசி உடையார். அவங்க தந்தையார் இன்னாசி உடையாராக இருந்தால், யார்? ராயருடையார் சவரிமுத்து உடையாருடைய தந்தையார் இன்னாசி உடையாராக இருந்தால் இது அம்பலார் மட்டும் சொத்து அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. இந்த சொத்தை இவங்க தான் அனுபவிச்சுக்கிட்டே இருக்காங்க. யார் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா? இவங்க தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் யார் பேரில் மாற்றிருக்கான்? நல்லா கவனிங்க, யார் பேரில் சொத்தை பேர் மாற்றிருக்கேன்? எதுக்கு? அரசாங்கத்தை ஏமாத்துறதுக்கு, இன்சூரன்ஸு கிளைம் பண்ணுறதுக்கு, பஞ்சப்படி கிளைம் பண்ணுறதுக்கு, எல்லாத்தையும். நாட்கள் ஆகிட்டு போயிடுச்சுன்னா இது வாரிசார்களுக்கு தெரியாது இல்லை. இப்போ சேவியர் மயனுக்கு தெரியுமா இந்த மாதிரி அப்பா இப்படி மோசடி பண்ணிக்கா மயனுக்கு தெரியுமா? தெரியாது. அப்பா அப்பா சம்பாரித்து வச்சு சொத்துன்னு நினச்சிக்கிட்டு நாளைக்கு அடிச்சுட்டு பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. இதான் இங்கே நடக்கிற சமாச்சாரம். இல்லை இது சொத்து எங்கள் ஊர் தான் சொல்லிட்டு அம்பலார்கிட்ட கிளைம் பண்ண முடியுமா? முடியாது. நாள் ஆகி போச்சு அப்படின்னா கிளைம் பண்ண முடியாது. இப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க, விட்டுட்டு போயிடுவாங்க, விட்டுட்டு போகலாம். ஏன்னா அதை ஒன்றரை மணியான திருடு விழலாம் ஒன்றா கூட்டியிருக்காங்களே, விட்டுட்டு போயிட்டு போவாங்க. சரி இருக்கட்டும், அது நம்ம ஒன்று சொல்லி வைப்போமே, ந நடக்குதா நடக்கலையா அப்படிங்கிறத சொல்லி பார்ப்போம். அது நம்ம சூடு சொரணம் இருந்துச்சுன்னா சொத்து பாட்டை மட்டும் முடி சொத்து, தகப்பனாருடைய சொத்து, ஐயா விட்டு சொத்து அப்படின்னா விடக்கூடாது. என்னை பொறுத்தவரை அதுதான். நான் முழுமையாக இதில் சப்போர்ட் பண்ணுவேன். அது எந்த பக்கம் நான் இருக்கோ அந்த பக்கம் நான் கரெக்டாக நிற்பேன், அது ஒன்றும் சந்தேகம் இல்லை. சரி, இதே ராயருடையார் சபரிமுத்து உடையார்னு இருக்கிறவர் இன்னொரு ஒரு வீடு இருக்குது. யார்? நம்ம அப்புச்சி சவரிமுத்து அவர் தான் மூத்தவர், இளையவர் ராயர். யார் கருவண்டு வீட்டில் பூசணிக்கு அப்பிச்சி அவங்க அவங்க வந்து பேரு கீழேயும் மேலேயும் மாறி இருக்கிறதுனால இவங்க வீட்டு சொத்தாக இருக்காது அப்படின்னு நான் கணிச்சிருக்கேன். ஆனால் இவங்களுடைய தகப்பனார் வந்து இன்னாசி உடையாராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சது வரலாம். அவங்க தகப்பனார் வந்து மிக்கேல் உடையாரோ என்னமோ நான் கேள்விப்பட்டேன், ஞாபகம் இருக்குது. ஏன்னா ஏன்னா ரொம்ப காலமாக போச்சு இவ்வளவு நம்ம கோயில் சொத்து சமாச்சாரமே டேபிள் பூரா குஞ்சு எடுக்கும் போது இதையா நம்ம ஞாபகம் பண்ணியிருக்க முடியும்? உங்களோட சொத்துக்களாக இருந்தால் நீங்கள் முயற்சி பண்ணுங்க, அதை அதில் வந்து நீங்கள் எடுத்துருங்க. உங்கள் சொத்தை நீங்கள் யாருக்கும் விட்டு கொடுக்காதீங்க. இதில் பாவம் புண்ணியமே பார்க்காதீங்க, நம்மளுக்கு வேண்டிய வேண்டாதவனே பார்க்காதீங்க. உங்களோட சொத்து அப்படின்னா நீங்கள் எடுத்துருங்க. ரைட். இப்போ புரிஞ்சு வச்சா இந்த இப்போ இதில் இதில் பாருங்கள், இன்னொன்று வந்து இன்னொரு ஒரு பத்திரம் ஒன்று இருக்குது. அந்த அந்த இது அந்த ப பத்திரத்தில் அந்த பத்திரத்தில் சொல்லியிருக்கிறதுனால இதை இதை பாருங்க, சேவியர் பெட்டிஷன் கொடுத்துருக்காப்புல. எதுக்கு அந்த சொத்து கோயில் சொத்தை எடுக்க ஆர்டிஐயில் போட்டதில் இது ரொம்ப நாளாக என் கையில் இருந்துச்சு, இன்றைக்கி சொல்ல முடியாது. சேவியர் தான் இந்த லெட்ரு எழுதி கொடுத்துருக்காப்புல. இந்த லெட்டரில் நீங்கள் நல்லா பாருங்கள், ஐயா அந்த பத்திரத்துலேயும் சொல்லியிருக்காப்புல, அந்த பத்திரத்துலேயும் சொல்லியிருக்காங்க, மிக்கேலுடையார் கணவர் மிக்கேலம்மாள், மிக்கேலுடையார் தந்தை சூசை உடையார். இந்த சூசை உடையார் யாராக இருக்கும் அப்படின்னா வீச்சுக்கார பற்றியாக இருக்கும். இவர் மூத்தவர். இவருடைய அம்மா பேர் மிக்கேலம்மாள், சாரி இவருடைய தாய மிக்கேலுடையாருடைய மிக்கேலுடையாருடைய மனைவி மிக்கேலம்மாள், மிக்கேலுடையார் மகன் சூசை உடையார். இவ இவங்க என்ன ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய சொத்து தான் பாருங்கள் ஒன்று ரெண்டு. இது யாராக இருக்கும் அப்படின்னா வீச்சுக்கார விஷயம்னா நம்ம ச இறந்து போன செபஸ்தியானுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களாக இருக்கும். ஒன்று ரெண்டு அஞ்சு ஒன்று ரெண்டு சொத்து. இதையும் அந்த பத்திரத்தில் போட்டு சேவியர் பட்டா மாற்றிருக்காங்க. எப்படி பட்டா மாற்றிருக்காங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது யார் யாருடைய சொத்துக்களை இன்னும் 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 இருக்குது, இன்னும் இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இவன் எத்தனை பேர் என்னுடைய சொத்துக்களை அவன் பேரை மாற்றி வச்சுருக்காங்கிறது இன்னும் இருக்குது. இப்போ இந்த ஆவணத்தை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்களா? சர்வே நம்பர் அஞ்சு ஒன்று, சர்வே நம்பர் அஞ்சு ரெண்டு. யார் அவங்க? வீ வீட்டுக்காரர் வீட்டு சொத்துக்கள் இப்போ எங்கே பேர் இருக்குது. ஆனால் இது வந்து செயல்முறை ஆணை, வருவாய்த்துறை வட்டாட்சியர், மண்டல துணை வட்டாட்சியர் அவர்களுடைய செயல்முறை ஆணை, சாந்தி பி சாந்தி அப்படிங்கிறவங்களுடைய துணை வட்டாட்சியர் அவங்களுடைய செயல்முறை ஆணையில் தான் அவங்க பேருக்கு பட்டா மாற்றப்பட்டிருக்கு, பட்டா மாற்றப்பட்டிருக்கு. அப்போ இது எல்லாம் இது எப்போ நடந்திருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழில் நடந்திருக்கு. இப்போ நான் அந்த சமயத்தில் நான் பார்த்தா இவங்க அங்கிட்டு தான் சுற்றிட்டு தருவாங்க. நான் நானும் பார்த்துருக்கேன். நான் ஏன் சொத்த மீட்டருக்கு நான் சுற்றிக்கிட்டு தருவேன், இவங்க ஊர் போய் சொத்த மீட்டர் எடுக்கிறதுக்கு இவங்க சுற்றிட்டு தருவாங்க. இந்த திருட்டுத்தனம் நம்மளுக்கு தெரியாமல் அப்பப்போ பார்ப்பேன், பார்த்துட்டு பேசிட்டு வருவோம். ரைட்டு மக்களே, இந்த பதிவை இதோடு நிறுத்திக்கிறோமே. அடுத்த பதிவை அடுத்து பார்க்கலாம். நன்றி.